மிகுந்த கட்டுப்பாடு மிக்கவர்கள் என்பதற்கு இங்கே கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் சாட்சி. கட்டுப்பாடு இல்லாம ஒரு லட்சம் இல்ல ஒரு கோடி இளைஞர்களை திரண்டாலும் அதனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது.
எஸ், மிகுந்த கட்டுப்பாடுள்ள கூட்டம்க்கு நம்முடைய ஊபிஸ்கள் கூட்டம் தான் சான்று. அடே ஊபிஸ்களா ஊபிஸ்களா, உங்களெல்லாம் நம்பி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்னெல்லாம் பேசியிருக்காரு பாருங்கடா, எப்படிலாம் பேசியிருக்காரு பாருங்கடா. அவருடைய மானத்தை வாங்குறதுல அப்படி என்னடா உங்களுக்கு அலாதியான இன்பம் வேண்டி கிடக்கு? அவரை அசிங்கப்படுத்துறதுல உங்களுக்கு என்னடா சந்தோஷம் வேண்டி கிடக்கு? ஆக்சுவலா மக்களே, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின அந்த ஒரு கிளிப்பிங் இருக்கு இல்லையா, அது திருவண்ணாமலையில நடந்த இளைஞரணி மாநாட்டுல எடுக்கப்பட்ட கிளிப்பிங். அண்டு இந்த திருநாய்க்கள் மாதிரி சோத்துக்கு அடிச்சுக்கிற மாதிரி அந்த ஊபிஸ்கள் பண்றாங்க இல்லையா, அந்த கிளிப்பிங் எடுக்கப்பட்டது இப்ப ரீசெண்டா நடந்த திமுக மாநாட்டுல. I think மதுரையில இருந்து எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஜோம்பிகள் கூட்டத்தை விட பாக்குறதுக்கே படு பேஜாரா, பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கிற கூட்டம் தான் இந்த ஊபிஸ்கள் கூட்டம். சோத்துக்கு அடிச்சுப்பானுங்க, சரக்குக்கு அடிச்சுப்பானுங்க, ஓசில என்ன கொடுத்தாலும் அதை வாங்குறதுக்கு அடிச்சுப்பானுங்க. சமீப காலமா திமுக மாநாடுகள்ல ஏகப்பட்ட திருட்டு சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. ஊபிஸ்கள்னாலே திருடனுங்க தானே. அவனுங்க இருக்கும் பொழுது உங்களை யாரு உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்களை அங்க கொண்டு போக சொன்னது? நிறைய பேருடைய செல்போன்ஸ், பர்ஸ், செயின் இது எல்லாத்தையுமே திருடி இருக்கானுங்க ஊபிஸ்கள். ஊபிஸ்கள் திருடி இருக்கானுங்க.
மாவட்ட மீனவர் அணி தலைவராக இருக்கிறேன். உதய நம்ம வந்து வருங்க நம்மளோட துணை முதல்வர் அவர்கள் இன்னைக்கு விழுப்புரத்துக்கு வருகை தந்திருந்தாரு. அந்த வரவேற்பு கொடுக்கறதுக்கோசம் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். அந்த கும்பல்ல அவரு ரொம்ப நெருக்கமான சூழ்நிலை அவரை பார்த்து என் பாக்கெட்ல இருந்து இருபது ஐநூறு தாள் பத்தாயிரம் எடுத்துட்டாங்க. எனது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல பார்த்தா பக்கத்துல இருந்த என் நண்பர் இன்னொரு நண்பர் சொல்றாரு, அவர்கிட்ட இருந்து பத்தாயிரம் பணம் காணாம போயிருக்கு. இன்னும் மற்ற மற்றொரு நண்பர்கிட்ட இந்த பர்ஸ் புடுங்கிருக்காங்க. ஆனா அந்த
அது மட்டும் இல்லாம திமுக நடத்தக்கூடிய மீட்டிங்ல அந்த ஸ்டேஜ், அப்புறமா அந்த மீட்டிங் நடக்கக்கூடிய இடம் அழகா இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணுவாங்க. பழங்கள் வச்சு டெக்கரேஷன் பண்ணுவாங்க, காய்கறிகள் வச்சு டெக்கரேஷன் பண்ணுவாங்க, இந்த வாழை தாறுலாம் கட்டி வச்சிருப்பாங்க, டியூப்லைட் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க, சேர்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அதை எல்லாத்தையுமே இந்த தற்கொலை ஊபிஸ்கள் திருடிட்டு போறானுங்க. ஏண்டா மாநாட்டை அழகா காட்டணும், ஸ்டேஜை அழகா காட்டணும் அப்படின்றதுக்காக இது மாதிரியான டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி வச்சா ஏன்டா திருடிட்டு போறீங்க? இப்படிப்பட்ட ஒரு ஜோம்பி கூட்டத்தை எப்படி நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கட்டுக்கோப்பான கூட்டம்னு சொல்றாருன்னு தான் உண்மையாலேயே புரியல. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்படி எல்லாம் பேசும்பொழுது எனக்கு ஞாபகம் வந்த விஷயம் என்னன்னா, ஏதோ ஒரு படத்துல சந்தானம் காமெடியில பாத்தீங்கன்னா சந்தானத்துடைய மாமனார் சொல்லுவாரு, மாப்பிள்ள நம்முடைய குடும்பம் கட்டுக்கோப்பான குடும்பம், கட்டுக்கோப்பான குடும்பம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. அந்த நேரத்துல ஒருத்த வாந்தி எடுப்பான். அவ வாந்தி எடுத்ததுக்கு அப்புறமா லைனா ஒவ்வொருத்தனா வாந்தி எடுப்பான். என்னன்னு பார்த்தா அவனுங்க காலையில கிளம்பும் போது குடிச்சிட்டு கிளம்பி இருப்பானுங்க. ஏன்னா குடிச்சிட்டு கிளம்பி இருக்கீங்க, நீங்களா கட்டுக்கோப்பான குடும்பமாடா அப்படின்ற மாதிரி கேட்பாரு பாத்தீங்களா. எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வருது. உதயநிதி அவர்கள் மேடையில கட்டுக்கோப்பான குடும்பம், எத்தனை இளைஞர்கள் இருந்தாலும் அவங்க எல்லாருமே கட்டுக்கோப்பா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது கீழே ஸ்டேஜ்ல ஊபிஸ்கள் இப்படிப்பட்ட வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எல்லாருமே தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். இந்தியாவிற்கு எதிரான நெரட்டிவை செட் பண்றது பெரும்பாலும் சோசியல் மீடியாக்கள்ல மற்றும் நியூஸ் ஏஜென்சி மூலியமாக மட்டும்தான். ட்விட்டர், ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டா இது மாதிரியான சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய ஜார்ஜ் சாரோஸ் மாதிரியான தீய சக்திகள் இந்தியால இருக்கக்கூடிய காங்கிரஸ் மாதிரியான கட்சிகள் கூட ஒன்னா சேர்ந்து ஆன்டி இந்தியன் ப்ரொபகாண்டாவை ரன் பண்றாங்க. அதுல மெஜாரிட்டி ட்விட்டர் பக்கத்துல மட்டும்தான். சொன்னா நம்ப மாட்டீங்க, ட்விட்டர்ல ஆன்டி இந்தியன் போஸ்ட் போடுறதுக்கு, ஒரு ட்வீட் போடுறதுக்கு ஆயிரக்கணக்கில் காசு கொடுக்குறாங்க, ஆயிரக்கணக்கில் காசு வாங்கப்படுது. வெறும் சோசியல் மீடியால நெரட்டிவ் செட் பண்றதுக்கு மட்டும். இப்போ அத மாதிரி நெரட்டிவை செட் பண்ற, ஃபேக் நியூஸை பரப்புற, ப்ரொபகாண்டாவை செட் பண்ற அனானமஸ் அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, அந்த அக்கௌண்ட்டுகளுக்கு ஆப்பு சொருகிற மாதிரியான ஒரு பெரிய சம்பவத்தை, தரமான சம்பவத்தை Elon Musk மாமா செஞ்சிருக்காரு. அதாவது ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட் இருக்குன்னா அந்த ட்விட்டர் அக்கௌண்ட் எந்த நாட்டில இருந்து இயங்குது அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிற மாதிரி, ஈஸியா கண்டுபிடிக்கிற மாதிரியான ஒரு அப்டேட்டை கொண்டு வந்திருக்காரு. ட்விட்டர்ல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய ட்விட்டர் அக்கௌண்ட்டுகள் பாத்தீங்கன்னா நான் இந்தியனு, நான் தமிழன்னு, நான் திமுக ஊபி, நான் காங்கிரஸ் சொம்புன்னு ட்விட்டர்ல பயங்கரமா கம்பு சுத்தக்கூடிய ஐடிகள் பார்த்திருப்பீங்க. அந்த ஐடிகள்ல இருந்து பெரும்பான்மையா பெரும்பான்மையா நிறைய ஆன்டி இந்தியன் ட்வீட்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும். இந்தியாவிற்கு எதிரான பிரிவினைவாத கருத்துக்கள் சொல்லக்கூடிய ட்வீட்டுகள், போஸ்டுகள் வந்துட்டே இருக்கும். அந்த அக்கௌண்ட்டுகள் எல்லாமே வெளிநாடுகள் இருந்து இயங்கக்கூடிய அக்கௌண்ட்டுகள் தான். We Dravidian அப்படின்ற ஒரு ஐடி இருக்கு, அது சரியான ஊபி ஐடி, ஊபி ஐடி ஓகேங்களா. அதுல இருந்து வெறும் பிரிவினவாத கருத்துக்கள் மட்டும்தான் வந்துட்டு இருக்கும். ரொம்ப வெளிப்படையா பிரிவினவாத கருத்துக்களை அதுல பேசிக்கிட்டே இருப்பானுங்க. தேசியவாதிகளா இருக்கக்கூடிய நம்ம சங்கிகள் நம்ம சங்கிகள் என்ன பண்ணிருந்தாங்க, we Dravidian அக்கௌண்டினுடைய அட்மின்ஸனுடைய டீடைல்ஸை எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு அப்புறமா we Dravidian அப்படின்ற அந்த ஒரு அக்கௌண்ட் டீஆக்டிவேட் ஆயிடுச்சு. அந்த அட்மின்ஸ் டீஆக்டிவேட் பண்ணி ஓடி போயிட்டானுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் கழித்து மறுபடியும் we Dravidian அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணி மறுபடியும் பிரிவினவாத கருத்துக்கள் பேசிட்டு இருந்தானுங்க. அந்த we Dravidian ஐடிக்கு மூன்று அட்மின்கள் இருக்கானுங்க. ஒருத்தன் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியன், இன்னொருத்தன் கர்நாடகால இருக்கக்கூடிய கிறிஸ்துவன், இன்னொருத்தன் தமிழகத்துல இருக்கக்கூடிய தற்குறி தற்குறி ஊப்பி. இப்போ ட்விட்டருனுடைய அந்த ஒரு அப்டேட், லொகேஷன் அப்டேட்லாம் வந்ததுக்கு அப்புறமா இந்த we Dravidian அக்கௌண்ட்டை டிலீட் பண்ணிட்டு இவனுங்க ஓடி போயிட்டானுங்க. ஏன்னா லொகேஷன்ல ஈஸியா காட்டி கொடுத்துருது இல்லையா, பங்களாதேஷ் அப்படின்ற மாதிரி காட்டி கொடுத்துருது இல்லையா, அதனால இவனுங்க ஓடி போயிட்டானுங்க. ஃபர்ஸ்ட் எந்த நாட்டில இருந்து இந்த அக்கௌண்ட் இயங்குது அப்படின்ற மாதிரி காட்டுற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறமா யூசர்ஸ் பாத்தீங்கன்னா அந்த விஷயத்த சேஞ்ச் பண்ற மாதிரி இன்னொரு அப்டேட்டும் வந்தது. அதாவது எந்த நாடு, சரியா நீங்க எந்த நாட்டுல இருக்கீங்க அப்படின்றத காட்ட விரும்பலனா நீங்க எந்த பகுதியில இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி காட்டலாம். For example South East Asia, South Asia, Middle East, இத மாதிரி நீங்க அந்த பகுதியை மட்டும் காட்டலாம், நாடு காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய முக்காவாசி அக்கௌண்ட்டுகள், இந்த பிரிவினவாத கருத்துக்கள் பேசக்கூடிய முக்காவாசி அக்கௌண்ட்டுகள் அந்த ஒரு ஆப்ஷனை தான் மாத்தி வச்சிருக்கானுங்க. செட்டிங்ஸ்ல போயிட்டு மாத்தி வச்சிருக்கானுங்க.
சில பல ஐடிகள் எங்க போச்சுன்னே தெரியல. இப்படிப்பட்ட அப்டேட் வந்ததுக்கு அப்புறமா அவனுங்க அக்கௌண்ட்டை டிலீட் பண்ணிட்டே ஓடி போயிட்டானுங்க. நான் ஒரு அஜித் ரசிகர், ஆனா நான் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவேன், விஜய் அரசியலுக்கு வந்தா விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு சிலதுங்களா இங்க உருட்டிக்கிட்டு சுத்துவானுங்க இல்லையா, நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா? அதே மாதிரிதான் இங்க ட்விட்டர் பக்கத்துல பாத்தீங்கன்னா நான் இந்தியன் தான், நான் தமிழன் தான், நான் இந்த நாட்டுல தான் இருக்கேன், இந்த நாட்டுல இருக்கக்கூடிய விஷயங்களை நான் எடுத்து சொல்றேன்னு வெறும் ஃபேக் நியூஸை மட்டும் பரப்புறானுங்க பாருங்க. அவனுங்க எல்லாருமே இந்தியர்களே கிடையாது, அவனுங்க இந்தியாவிலயும் இருக்க மாட்டானுங்க, அவனுக்கு ஒரிஜினலே அவனுங்க இந்தியாவிலேயே இருக்க மாட்டானுங்க, அவனுங்க இந்தியனாவும் இருக்க மாட்டானுங்க, வெளிநாட்டுல இருந்துகிட்டு தான் இப்படிப்பட்ட காரியங்கள் செஞ்சுட்டு வருவானுங்க. மஸ்க் மாமா செஞ்ச இந்த ஒரு காரியத்தினால இங்க இருக்கக்கூடிய லிபரல்கள், இந்த லிபரல்கள் கதறிட்டு வரானுங்க, கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு வந்துட்டு இருக்கானுங்க, எலான் மஸ்க புடிச்சு கடிச்சிட்டு இருக்கானுங்க. இவனுங்க இந்தியால இருக்கிற மாதிரி ஐடியா உருவாக்கி இந்தியன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக, ஹிந்து ஆன்மீக நம்பிக்கைகளுக்கு எதிராக, தேர்தல் ஆணையம்க்கு எதிராக, மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக தொடர்ந்து அவதூறு செய்திகளை, ஃபேக் நியூஸ்களை பரப்பிக்கிட்டு இங்க ஒரு அன்ரெஸ்ட் சிச்சுவேஷனை உருவாக்கிட்டு வந்தானுங்க. காங்கிரஸ் தான் சிறந்த கட்சி, பப்பு தான் சிறந்த தலைவர், அடுத்த பாரத பிரதமர் பப்பு தான் அப்படின்ற மாதிரி ஏகபோகமா பில்டப்புகள் பண்ணிட்டு வருவானுங்க. இவங்க பரப்புற இது மாதிரியான விஷயங்கள் சாதாரணமா நம்ம எடுத்துக்க கூடாத மக்களே. இவனுங்க ஒரு ப்ரொபகாண்டாவை வச்சுக்கிட்டு இப்படிப்பட்ட விஷயங்கள் பரப்பிட்டு வரானுங்க. இவனுங்க நெரட்டிவ் செட் பண்றானுங்க. இப்போ ஏகப்பட்ட காங்கிரஸ் சொம்புகள் வகையா ஆதாரத்தோட சிக்கியிருக்கானுங்க. பங்களாதேஷ்ல உட்கார்ந்துகிட்டு, பாகிஸ்தான்ல உட்கார்ந்துகிட்டு, பிரிட்டன்ல உட்கார்ந்துகிட்டு, பல யூரோப்பிய நாடுகள்ல உட்கார்ந்துகிட்டு இந்தியாவுக்கு எதிரான விமர்சனங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக ஃபேக்கான நியூஸ்களை பரப்பிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இந்தியால ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க. நம்முடைய பப்புஜி எஸ்ஐஆர்ஐ குறித்தும் ஓட் சோரி குறித்தும் என்னெல்லாம் பேசிட்டு இருந்தாரு, எவ்வளவு விஷயங்கள் பரப்பிட்டு வந்தாரு. அவர் பேசின விஷயத்த சோசியல் மீடியால பெரிய அளவுல பிரச்சாரமா கொண்டு போனதெல்லாம் இவனுங்க தான். இது மாதிரி கேடுகட்ட காரியம் பண்ணவன் பூரா இருக்கிறது வெளிநாடுகள்ல தான். பட் இந்தியால இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு அனானமஸ் அக்கௌண்ட்டுகளை உருவாக்கி இங்க இது மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு வரானுங்க. இவனுங்கெல்லாம் இருக்கிறது பூரா வெளிநாடுகள்ல, பட் இந்தியால இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இங்க ஒரு அன்ரெஸ்ட் சுச்சுவேஷனை உருவாக்கணும்னு இப்படிப்பட்ட கேடுகட்ட காரியங்கள் செஞ்சுட்டு வந்தானுங்க. இப்போ அப்படிப்பட்ட காங்கிரஸ் சொம்புகள் ஆதாரத்தோட வகையா சிக்கியிருக்கானுங்க. காங்கிரஸ் மட்டும் கிடையாது மக்களே, திமுகவின் ஜால்ராக்கள் நிறைய பேர் இருப்பானுங்க இல்லையா, அவனுங்க எல்லாருமே சிக்கி இருக்கானுங்க. எனக்கு என்ன புரியலன்னா, தன்னை ஒரு தற்கொலை ஊப்பிஸ்களா காமிச்சுக்கிறானுங்க, திமுகவுக்கு முரட்டுத்தனமான முட்டுக்கள் கொடுக்குறானுங்க, வெளிப்படையா பிரிவினாத கருத்துக்களை பேசிட்டு வரானுங்க. ஆனா இவனுங்களுடைய அக்கௌண்ட் உருவாக்கப்பட்டது எங்கன்னா பங்களாதேஷ்ல. பங்களாதேஷ்க்கும் ஊபிஸ்க்கும் என்னடா சம்பந்தம்? இதுல வேடிக்கையான விஷயம் என்னன்னா, திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அந்த அக்கௌண்ட்டுகளை ஃபாலோ வேற பண்றாங்க, அந்த அக்கௌண்ட்டுகள் இருந்து வரக்கூடிய ட்வீட்டுகளுக்கு ரெஸ்பான்ஸ் வேற பண்றாங்க. தொடர்ந்து தேச விரோத கருத்துக்கள், பிரிவினவாத கருத்துக்கள், ஹிந்து மதத்தை கொச்சைப்படுத்துற மாதிரியான கருத்துக்கள், இஸ்லாமியர்கள் மிகவும் நல்லவர்கள், இஸ்லாமியர்கள் மாதிரி உத்தம சீலர்கள் இந்த நாட்டுல இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ஃபேக் நியூஸ்களை பரப்பிக்கிட்டே இருப்பானுங்க.
நீங்க புரிஞ்சுக்கோங்க, இது மாதிரியான விஷயங்கள் பரப்புற ஐடிகளுக்குன்னு தனியா அஜெண்டாவே இருக்கு. ஓகேங்களா? அவனுங்க ஒரு அஜெண்டாவை வச்சுக்கிட்டு தான் இப்படிப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு வரானுங்க. இவனுங்களுக்கு இந்தியாவின் வளர்ச்சி பிடிக்கல, இவனுங்களுக்கு இந்தியாவுடைய வளர்ச்சியை பார்த்து வயிறு எரியுது. எப்படி காங்கிரஸ்க்கு வயிறு எரியுதோ அதே மாதிரிதான் இவனுங்களுக்கும் எரியுது. அதனாலதான் யூனிஃபார்ம் மாதிரி ஒரே மாதிரி நூற்றுக்கும் மேற்பட்ட ஐடிகளை உருவாக்கி அந்த ஐடிகள் மூலியமாக இப்படிப்பட்ட ஒரு நெரட்டிவை செட் பண்ணிட்டு வரானுங்க. இவங்க எல்லாமே ஒன்னா சேர்ந்து இங்க ஒரு பெரிய மாய பிம்பத்தை உருவாக்குதுங்க. சோசியல் மீடியால மட்டும் இப்படிப்பட்ட ஒரு மாய பிம்பத்தை உருவாக்குறானுங்க. அதாவது இந்தியாவுடைய பார்வை இப்படிதான் இருக்கு, இந்தியா இப்படிதான் இருக்கு அப்படின்ற மாதிரி காட்டுற மாதிரி இவனுங்க ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி வைக்கிறானுங்க. ஒரு சில ஐடிகள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப விசித்திரமா இருக்கும். ஏன்னா அவனுங்களுக்கு ஆயிரம் ஃபாலோவர்ஸ் கூட இருக்க மாட்டானுங்க. ஓகேங்களா? பட் அவனுங்க போடுற ஒவ்வொரு ட்வீட்டும் ஒவ்வொரு ட்வீட்டும் லட்சக்கணக்கில் வியூஸ் போயிருக்கும், அதாவது என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கும். அது எப்படிங்க அது எப்படிங்க ஆயிரம் ஃபாலோவர்ஸ் கூட இல்லாத ஒரு ஐடியனுடைய ட்வீட்டு லட்சக்கணக்கில் வியூஸ் போகும், அதாவது என்கேஜ்மெண்ட் ஆகும்? ரீசன் என்னன்னா, இப்படி ஒரு ட்வீட் வருதுன்னா அந்த ட்வீட்டை என்கேஜ்மெண்ட் பண்ற மாதிரி ஏகப்பட்ட ட்வீட்டுகள் இருக்கு இல்லையா, ப்ராக்ஸி அக்கௌண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதன் மூலியமா அந்த ட்வீட்டை ஷேர் பண்ணுவானுங்க, பயங்கரமா ஷேர் பண்ணிட்டே இருப்பானுங்க. அதன் மூலியமா அந்த ட்வீட்டினுடைய வியூஸ் பயங்கரமா ரீச் ஆகும். அதாவது ஆரிஜின் இந்த ஒரு ட்வீட் தான், ஓகேங்களா, இந்த அக்கௌண்ட்ல இருந்து வந்த இந்த ஒரு ட்வீட் தான். அந்த ட்வீட் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ரீச் ஆகும், எல்லாரையுமே போய் சேரும். பட் அந்த அக்கௌண்ட்டுக்கு பெருசா ஃபாலோவர்ஸே இருக்காது. ஃபாலோவர்ஸே இல்லைனாலும் அந்த அளவு ரீச் ஆகிறதுக்கு காரணம் அந்த அக்கௌண்ட்ல இருந்து போடப்பட்ட ட்வீட்டை இவனுங்க ப்ராக்ஸி அக்கௌண்ட்ல இருந்து எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவானுங்க. வெளிநாடுகள்ல உட்கார்ந்துகிட்டு இந்தியாவிற்கு எதிரான பிரச்சாரங்களை இவனுங்க எப்படி எல்லாம் பண்ணிட்டு வரானுங்க பாத்தீங்களா. பட் இதுக்கப்புறமாவும் அது மாதிரியான காரியங்கள் செய்ய முடியாது. மஸ்கு மாமா அதுக்குதான் பெரிய அப்பா வச்சு சொருகிட்டாரு. சோ கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்ற மாதிரி நம்முடைய ஹிந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, ஹிந்துக்கள் சொல்லியிருக்காங்க. அது இப்ப மறுபடியும் ப்ரூவ் ஆயிருக்கு.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.